வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஆதாரம் இல்லாத செய்தி. சரியான சொல் கட்டுக்கதை. கலை நிகழ்ச்சி ஒன்றினை பலரும் அறியும்படி மேடையேற்றல். சரியான சொல் அரங்கேற்றம். அன்பின் அடிப்படையில் ஒருவருக்கு வழங்கப்படுவது. சரியான சொல் அன்பளிப்பு. உள்ள கருத்துக்களை அங்க அசைவுகள் மூலம் வெளிப்படுத்தல். சரியான சொல் அபிநயம். குறுநில மன்னர்கள் தங்களை விட உயர்ந்த அரசுக்கு செலுத்துவது. சரியான சொல் கப்பம். நிலக்கரி, தங்கம் போன்ற கனிமங்கள் தோண்டி எடுக்கப்படும் இடம். சரியான சொல் சுரங்கம். பொருட்கள் உற்பத்தி செய்யும் இடம். சரியான சொல் தொழிற்சாலை.
ஆகாயமும் கடலும் ஒன்றையொன்று தொடுவது போல் தோன்றும் காட்சி. சரியான சொல் தொடுவானம். குழந்தைகள் தூங்க பாடும் பாட்டு. சரியான சொல் தாலாட்டு. ஒரு விதை மட்டும் கொண்ட பழம். சரியான சொல் ரம்புட்டான். உழவுத் தொழிலுக்கு பயன்படும் ஒரு வேளாண்மை கருவி. சரியான சொல் கலப்பை. பச்சை நிறத்திலிருந்து விளைச்சலின் போது தங்க நிறமாக மாறும் பயிர். சரியான சொல் நெற்பயிர். மத்திய மேற்கு இந்திய உணவான அவல் உப்மா. சரியான சொல் போகா. சகோதரி தனது சகோதரனின் மணிக்கட்டில் கட்டும் நூல். சரியான சொல் ராக்கி.
தண்டி சத்தியாகிரகம் என்றதும் நினைவுக்கு வரும் உணவுப் பொருள்? சரியான சொல் உப்பு. உங்களுக்கான கூடுதல் கேள்வி ஒன்று. இதையும் நெருப்பையும் பக்கத்தில் வைக்கக்கூடாது. உங்கள் பதிலை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பதிவை பதிவிடுங்க. உங்களுக்கான கூடுதல் கேள்வி இரண்டு. திருமணமான பெண்கள் கால் விரலில் அணிவது? உங்களுக்கான பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.